நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். ஜெபிப்போம். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் கல்லறையில் இறங்கி அதை நம்பிக்கையின் படுக்கையாய் பரிசுத்தப்படுத்தினீரே. உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிற உம்மிலே எங்கள் அருமை சகோதரன் இளைப்பாறுகிறார் என்று நாங்கள் நம்புகிறபடியே இவருடைய சரீரத்துக்கு இந்த கல்லறையை இளைப்பாறும் இடமாக்குவதற்கு உம்மை வேண்டிக் கொள்ளுகிறோம். ஆமென். மரித்து போன நம்முடைய பெரிய சகோதரனாகிய இவருடைய ஆத்துமாவை சர்வ வல்லமுள்ள கடவுள் மிகுந்த இரக்கத்தினாலே தம்மிடத்திலே சேர்த்து கொள்ள சித்தமானபடியால் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்தத்தக்க தம்முடைய வல்லமையான செயலின்படியே நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்துக்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நித்திய ஜீவனை அடைய உயிர்த்தெழுதல் உண்டாகும் என்று நாம் உறுதியாய் நம்பி இவருடைய சரீரத்தை மண்ணுக்கு மண்ணாயும் சாம்பலுக்கு சாம்பலாயும் புழுதிக்கு புழுதியாயும் பூமிக்கு ஒப்பு கொடுக்கிறோம். நாம் ஜெபிப்போம். இரக்கமுள்ள ஆண்டவரே, சகல ஆறுதலையும் அளிக்கிற சகல ஆறுதலின் தேவனே, எத்தனை பெரிய துக்கத்தில துயரத்தில நாங்கள் ஆழ்ந்திருக்கிறோம் என்று நீர் அறிந்திருக்கிறீரே. ஒருவராலும் ஈடு செய்ய முடியாத பெரும் இழப்பை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். அருமையான குடும்பத்தின் எல்லா விதமும் தூணாயிருந்த அருமை சகோதரனை, ஒரே ஒற்றை நம்பிக்கையாயிருந்த அருமையான உறவை இழந்து நிற்கிற நம்முடைய அருமையான குடும்பத்தாரோடு உறவுகளோடு நாங்கள் உம்மிடத்திலே ஆறுதலுக்காக காத்திருக்கிறோம். உலகம் கொடுக்கவும் எடுக்கவும் கூடாத எல்லா விதமான ஆறுதலினாலும் அவர்களை நீர் ஆற்றி தேற்ற வேணுமாய் உம்மிடத்திலே வேண்டிக் கொள்கிறோம். அவரை விட்டு பிரிந்திருக்கின்ற அவருடைய அருமையான மனைவி, அருமை குழந்தைகள், உடன்பிறப்புகள், உறவுகள் எல்லாருக்கும் உம்முடைய பரம ஆறுதலை, எல்லா விதமான சகல சமாதானத்தையும் தந்து அவர்களை இந்த பெரும் துயரத்திலிருந்து மீட்டெடுக்க வேணுமாய் எல்லா விதமான உதவிகளையும் ஒத்தாசையும் பொறுப்பையும் நீர் ஏற்றுக்கொள்ள வேணுமாய் உம்மிடத்தில் கெஞ்சி மன்றாடுகின்றோம். இந்த ஆறுதலில், இந்த துயரத்திலிருந்து நாங்கள் வெகுவாய் மீண்டு வரும்படியான இருதய திடனாலே, நல்ல நம்பிக்கையினாலே நீர் எங்களை உறுதிப்படுத்தவும் பலப்படுத்தவும் வேணுமாய் உம்மிடத்தில் கெஞ்சி மன்றாடுகின்றோம். தொடர்ந்து நடைபெற இருக்கின்ற ஒவ்வொரு சடங்குகளிலும் ஆண்டவரே, உம்முடைய பெரிதான இரக்கமும் ஆறுதலும் தேறுதலும் ஒத்தாசையும் இருந்து ஆற்றி தேற்றி பாதுகாத்தருள நடத்தியருள வேணுமா இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற திருப்பெயரின் வழியாய் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
ஆடுகளின் பெரிய மேய்ப்பரான நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நித்திய உடன்படிக்கையின் இரத்தத்தோட மரித்தோரிலிருந்து எழுந்து வர பண்ணி சமாதானத்தின கடவுள் இயேசு கிறிஸ்துவை கொண்டு தமக்கு முன்பாக பிரியமானதை நம்மிலே நடப்பித்து நாம் அவருடைய சித்தத்தின்படி செய்து வர நன்மையான யாவற்றிலும் நம்மை பூரணப்படுத்துவாராக. அவருக்கே என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி, என் மூலமே பரிசுநாமத்துக்கு. என் ஆத்துமாவே கர்த்தர் செய்த சகல.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென்.